அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரியவர், அவர் மகிமையின் தேவன், அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன். உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்ய அவர் சித்தம் உடையவராயிருக்கிறார். எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்க இதுவரைக்கும் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ, இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். இன்றைக்கு முக்கியமாக இந்த நாளில ஜெபிப்பதற்காக தேவ ஊழியர்களுக்காக ஜெபிக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்களும் அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஊழியக்காரர்களுடைய சுகத்தை விரும்புகிற தேவன், ஊழியக்காரர்களுக்காக பரிதவிக்கிற தேவன், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எந்த சத்துரு எழும்பினாலும் அது வாய்க்காமல் போகும்படி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே தேவ ஊழியர்களுக்காக இன்றைக்கு கர்த்தர் எழுப்பியிருக்கிற அத்தனை தேவ மனிதர்களுக்காக நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்த ஊழியக்காரர்கள் எங்களுடைய பெயர்கள் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுடைய சபையின் போதகர்கள் தெரியும். உங்களுக்கு தெரிந்த இவாஞ்சலிஸ்ட், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மிஷினரிகள், இப்படி எல்லாருக்காக நம்ம ஜெபித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். 104ஆம் சங்கீதம், வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 104ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? 104:4.
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார்.
ஆமேன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? தூதர்களை காற்றுகளாக அக்னி ஜுவாலையாய் மாற்றுகிறவர். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, நீங்க தேவ ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களை அக்னி ஜுவாலையாக மாற்றி பயன்படுத்துங்க. நம்ம தேசத்துல உண்மையிலே பாருங்க, அற்புத அடையாளம் நடந்தால்தான் தேசம் சீக்கிரமாக சந்திக்கப்படும், மக்கள் சீக்கிரம் ஆண்டவரண்டை திரும்புவார்கள். ஆகவே ஊழியக்காரருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஒரு அக்னி ஜுவாலையா இருக்கணும். ஊழியக்காரர்களுடைய வார்த்தையினால ஒரு பெரிய அற்புதங்கள் நடக்கணும். அப்படி நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். எல்லாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஊழியக்காரர்களின் சுகத்தை விரும்புகிற தேவன் ஆண்டவரே, ஊழியக்காரர்களை அக்னி ஜுவாலையாக நீர் மாற்றுவீராக. உங்க கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு ஊழியர்களை கொண்டு நீங்க என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்பா. அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. பெரிய ஊழியக்காரர்கள், வயதானவர்கள் முதல் சிறிய வாலிபர்கள் ஆண்டவரே, இன்னும் சின்ன சின்ன கிராமங்கள்ல ஊழியம் செய்கிற அத்தனை ஊழியக்காரர்களையும் கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவீராக.
அப்பா, எதிர்ப்பின் ஆவிகளுக்கு இடம் கொடுக்காமல் அவர்கள் ஆண்டவரே வல்லமையாய் ஊழியம் செய்யட்டும். அவர்களை அக்கினி ஜுவாலையாய் மாற்றுவீராக. காற்றை போல ஒரு வல்லமை இறங்கட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை இப்பொழுது அவர்களை தொடுவதாக. ஒரு விலையேற பெற்ற அபிஷேக தைலம் ஆண்டவரை ஊழியர்கள் மேல ஊற்றப்படுவதாக. அவர்களை கொண்டு தேசங்களை அசைக்கிற, பட்டணங்களை அசைக்கிற, சபைகளை அசைக்கிற வல்லமை அவர்கள் மேல இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொருவர் மூலமாக அற்புத அடையாளங்கள் நடப்பதாக. வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அக்கினி ஜுவாலையாய் புறப்பட்டு வரட்டும். மக்களை விடுதலை செய்யட்டும் அப்பா. ஊழியக்காரர்கள் யாருக்காகெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடனே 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 அற்புதம் நடப்பதாக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
அக்கினி ஜுவாலை ஆக்கும் தேவா, கொழுந்து விட்டெரிய ஊற்றும் தேவா. அக்கினி ஜுவாலை ஆக்கும் தேவா, கொழுந்து விட்டெரிய ஊற்றும் தேவா. பாவம் நெருங்கா அக்கினியாய் சாத்தானை ஜெயிக்க உதவும் தேவா. பாவம் நெருங்கா அக்கினியாய் சாத்தானை ஜெயிக்க உதவும் தேவா. அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா பாடுவோம். அக்கினி கரைகள் நீங்கட்டுமே, சாபத்தின் நுகங்கள் முறியட்டுமே. பாவத்தின் கரைகள் நீங்கட்டுமே, சாபத்தின் நுகங்கள் முறியட்டுமே. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுப்பே, வெற்றியின் கீதங்கள் பாடிடுவே. இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுப்பே, வெற்றியின் கீதங்கள் பாடிடுவே. அக்கினி ஜுவாலை ஆக்கும் தேவா, கொழுந்து விட்டெரிய ஊற்றும் தேவா. அக்கினி ஜுவாலை ஆக்கும் தேவா, கொழுந்து விட்டெரிய ஊற்றும் தேவா. பாவம் நெருங்கா அக்கினியா, சாத்தானை ஜெயிக்க உதவும் தேவா. பாவம் நெருங்கா அக்கினியா, சாத்தானை ஜெயிக்க உதவும் தேவா.
ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 94ஆம் சங்கீதம் 13 14ஆம் வசனங்கள். சங்கீதம் 93 94 13 14ஆம் வசனங்கள்.
94. சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழவிடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார்.
ஆமேன். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஊழியத்தை செய்கிற தேவ மனிதர்களை பாக்கியவான் என்று சொல்லப்பட்டது மாத்திரமல்ல, கர்த்தர் அவர்களை நெகிழ விடாமலும் சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் கைவிடவே கூடாது. ஆமேன். வேதம் சொல்லுகிறது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். ஆமேன். அப்போ அந்த வசனங்களின் படியே ஆண்டவர் சந்ததி சந்ததியாக ஊழியர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய சந்ததியை, சுதந்திரத்தை அவர் கைவிடக்கூடாது. கர்த்தர் அவர்களை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும். ஆமேன். ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் அவருடைய குடும்பத்தையும் கர்த்தர் கைவிடக்கூடாது. நெகிழ விடாமலும் என்று சொன்னால் கைவிடவே கூடாது. வேதத்திலே பார்க்கிறோம், நீதிமானுடைய சந்ததி ஒரு நாளும் அப்பத்துக்கு இறந்து திரிந்ததில்லை. ஆமேன். ஊழியக்காரர்களுடைய சந்ததி கைவிடப்பற்ற கூடாது. தலைமுறை தலைமுறையாய் அவர்கள் ஊழியத்தை செய்யணும். எல்லாம் ஜெபிக்கலாமா ஊழியக்காரர்களுக்காக? தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஊழியர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. அப்படியே அவர்களை பாக்கியவான்களாய் மாற்றுவீராக. அது மாத்திரமல்ல ராஜா, அவருடைய ஆண்டவரே அவர்களை நெகிழ விடாதீங்கப்பா, அவர்களை கைவிட்டுறாதீங்கப்பா. அவருடைய சுதந்திரம் அல்லது அவருடைய சந்ததியை கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் அப்பா. தலைமுறை தலைமுறையாய் அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும் அப்பா. ஊழியக்காரருடைய சந்ததி தகப்பனே, தகப்பனே நீர் மனம் இறங்கி ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க. எந்தெந்த ஊழியக்காரர்களுக்கு குழந்தைகள் இல்லையோ, சந்ததி இல்லையோ, கர்த்தாவே அவர்கள் சந்ததிகளை பெருக பண்ணுங்கப்பா. குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. வாலிப ஊழியர்களை திருமண காரியங்களை நடத்தி கொடுங்கப்பா. அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. சந்ததி சந்ததியாய், தலைமுறை தலைமுறையாய் அவர்கள் வாழ்ந்து உம்முடைய ஊழியத்தை செய்வார்களாக ராஜா. தலைமுறை தலைமுறையாய் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தலைமுறை தலைமுறையாய் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. சொந்தமா ஆண்டவரே ஊழியத்துக்கு ஒரு கட்டடம் இல்லாத பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, ஒரு இடத்தை கொடுங்க, ஆராதிப்பதற்கு ஒரு இடத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் தலைமுறை தலைமுறையாய் நடக்கட்டும், அவர்கள் கைவிடப்படவே கூடாது. கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சபையே கிரியை செய்வார், திவ்ய அன்பில் பெருகிடுவார். திருச்சபையே கிரியை செய்வார், திவ்ய அன்பில் பெருகிடுவார். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவார். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 54:17.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற ஊழியக்காரருக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு சுதந்திரம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய உடன்படிக்கை என்ன தெரியுமா? உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். ஆமென், ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யாராவது பேசினால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை நீ குற்றப்படுத்துவாய். ஊழியக்காரர்களை குற்றப்படுத்த முடியவே முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் ஊழியக்காரர்களுக்கு விரோதமா பேசுறாங்க. அந்தந்த சபைகள்ல இருக்கிற விசுவாசிகளே ஊழியர்களோடு நெருங்கி பழகிவிட்டு ஒரு கட்டம் வரும் பொழுது, ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது வெளியே போய் ஊழியக்காரர்களை குறித்து அவர்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறாங்க. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியம். இது ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எந்த ஆயுதம் எழும்பினாலும் அதை வாய்க்காமல் போக பண்ணுவார். யார் குற்றப்படுத்தினாலும் கர்த்தர் அவர்களை தான் குற்றப்படுத்துவாரே தவிர ஊழியக்காரர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார், உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார். அவர்களை யாரும் குற்றப்படுத்த முடியாது. ஆகவே இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம தலைவர்களுக்கு விரோதமாக, நம்முடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக ஒருவேளை பில்லி சூனிய கட்டுகள் வைக்கப்படலாம், நிறைய மந்திரவாத கிரியைகள் ஏற்படலாம். ஆனா ஒன்றும் அவர்களை தொடக்கூடாது. அவர்களுக்கு விரோதமாக பல ஆலோசனைகள் வரலாம். பொல்லாத ஆலோசனை, அகித்தோப்பேலின் ஆலோசனை மாதிரி உருவாக்கப்படலாம். அது வாய்க்காமல் பைத்தியமாக்கப்படணும். இன்னும் யார் யாரெல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் பேசுறாங்களோ அவர்களையே கர்த்தர் குற்றப்படுத்தணும். இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறணும். எல்லாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமல் போகணும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வாய்க்காமல் போவதாக, வாய்க்காமல் போவதாக. பில்லிசூனிய கட்டுகள் உடைக்கப்படுவதாக, மந்திரவாத கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். ஊழியர்களுக்கு விரோதமாக அப்பா, பாவப்பட்ட ஊழியக்காரர்கள் நிறைய பேர் அப்பா தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாங்களே, அவர்களுக்கு மனம் இறங்கும் அப்பா. அவர்களை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. சிறையிருப்பை திருப்புவீராக. நுகங்கள் முறிக்கப்படுவதாக, ஆயுதங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். அப்பா, அவர்களுக்கு விரோதமாக சொல்லப்படுகிற மறைவிடங்களில் வைக்கப்படுகிற கண்ணிகள் இயேசுவின் நாமத்தில் தெரிக்கப்பட்டு போவதாக. மறைவிடங்களிலே பேசப்படுகிற துர் ஆலோசனைகள் பைத்தியமாக்கப்படுவதாக. ராஜா கர்த்தர் மனம் இறங்கும், மனம் இறங்கும். அற்புதங்களை செய்வீராக, ஆச்சரியமாய் நடத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இனி எந்த நாவுகளும் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. ஊழியக்காரர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அவர்கள் தனி நேரத்துல உம்மிடத்துல எந்தெந்த காரியத்துக்காக மனம் நொறுங்கி வேதனையோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுத்துருங்க அப்பா, பதில் கொடுத்துருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உன்னை தொடுவோன்
என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே என்னை காத்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்னொரு வசனம் உண்டல்லவா? உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். கர்த்தர் தமது ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை சுகமாக்குகிறார் என்று 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். எந்தெந்த ஊழியக்காரர்கள் பலவீனமா இருக்கிறாங்களோ, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பனியிலையும் குளிர்லையும் ஊழியம் செஞ்சுதான் ஆகணும். அவ்வளோ கோல்டு, காஃபு, ஃபீவர், கால்வலி, குறிப்பா ஊழியர்களுக்கு வருகிற ஒரு பிரச்சனை இந்த வெரிகோஸ் வெயின்ல நரம்புல வருகிற அந்த பலவீனங்கள், அப்புறம் லங்ஸ்ல வருகிற பிரச்சனை, இருதயத்துல வருகிற பிரச்சனை, பலவித போராட்டங்கள், கண்கள்ல, கைகள், கால்கள், வயதானவர்களுக்கு வருகிற இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் சுகத்தை கொடுக்கணும். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற தேவன். ஆகவே எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் கைகளை உயர்த்தி அப்பா ஊழியக்காரர்களை பலப்படுத்துங்கன்னு கேளுங்க. நம்ம குடும்பத்துக்காக தான் டெய்லி நம்ம ஜெபிக்கிறோம். ஸோ இன்னைக்கு நீங்க ஊழியக்காரர்களுக்காக ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்க குடும்பத்தை தானாக ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லாரும் கைகளை உயர்த்திருங்க. நமக்கு உங்களுக்கு இப்போ ஹீலிங்காக ஜெபம் பண்ணா எப்படி கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்க நல்லா கையை உயர்த்தி எல்லா தேவ ஊழியர்களுக்காக எல்லாரும் ஜெபிக்கலாமா? தகப்பனே, தேவ ஊழியக்காரர்கள் அத்தனை பேரையும் உங்க கையில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவருடைய சுகத்தை விரும்புகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் உம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை அழிவுக்கு விலக்கி சுகமாக்குவீராக. சுகமாக்கும் வல்லமை, குணமளிக்கும் வல்லமை இப்பொழுது அவர்கள் மேலே இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொரு தேவ மனிதர்கள், உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை தேவ மனிதர்கள், குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தேவ மனிதர்கள் மேலேயும் உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும் ஐயா. அவர்களை பலப்படுத்துங்க. இள வயதில் ஊழியர்கள் மரிக்க கூடாது, ஆக்சிடென்ட்ல மரிக்க கூடாது. இயேசுவின் நாமத்தில் அப்பா சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க. வயதான ஊழியர்கள் எங்கள் தேசத்துக்கு தேவை அப்பா. நீதிமான்கள் பெருகினால் பட்டணம் செழித்து ஓங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. ஆகவே நீதிமான்கள் பிழைக்கணும் அப்பா, நீதிமான்கள் வாழணும் அப்பா, நீதிமான்கள் சுகமாய் இருக்கணும் அப்பா. பட்டணத்துக்காக மக்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கணும் அப்பா. முதிர் வயதானாலும் அவர்கள் புஷ்டியும் பசுமையுமாய் இருக்க வேண்டும் அப்பா. ஒவ்வொரு தேவ ஊழியர்களுடைய உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் இப்பொழுதே நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபை அவர்கள் மேல் இறங்குவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சுகத்தை தாரும், பலனை தாரும், தொடர்ந்து உம்முடைய கிருபை தாங்கட்டும். தொடர்ந்து ஊழியத்தை செய்ய பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
பயப்படாதே,
வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ ஊழியர்களுக்காக ஜெபித்தோம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீங்க குறித்து வைத்திருப்பீங்க. இன்னும் ஊழியர்களுக்கு நிறைய வசனங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் தேடி கண்டுபிடித்து எடுத்து வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைவர்களுக்காக ஊழியர்களுக்காக நீங்க ஜெபிங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமென். இப்ப நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக போகிறோம். நம்ம மத்தியிலே நம்ம அன்பு சகோதரன் சாம் மோசஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க தேவனுடைய ஊழியத்தை செய்ய போறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். அதை தொடர்ந்து ஒரு பாடலை பாடுவோம். அதை தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு நேராக நம்ம கடந்து செல்லலாம். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா.
இன்றைக்கு நீங்க எங்களோடு கூட பேசுங்க. யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறாங்களோ, உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, அவர்களுக்கு நேராக வார்த்தை வரட்டும் அப்பா. உம்முடைய மகனை மறைத்து கர்த்தர் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க. நீர் இடைப்படுங்க தகப்பனே. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய மகனை வல்லமையாய் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பாடலை பாடுவோமா?
வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம்.
வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
தாய் தன் சேயை
மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
திக்கற்றோராய்
கைவிடேனே
கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம்.
திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே. நீர் அறியா யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே.
நீரறியா
எண்ணினீரே.
நீரறியா
யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே. நீர் அறியா யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உன்னை தொடுவோன்
என் கண்மணி தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரை என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரை என்னை காத்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
எல்லாரும் கேட்போமா? எங்கள் குடும்பத்தை நடத்துங்க ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை நடத்துங்க அப்பா.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா,
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா,
உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உனக்கெதிராய்
எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே
என்றதாலே நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னாரே.
ஸ்தோத்திரம். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே. பறந்திடுமே உம் நாமத்திலே, பரனே எனக்காய் ஜெயக்கொடியே.
அக்கினியின்
மதிலாக அன்பரை என்னை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரை என்னை காத்திடுமே.
நீரறியா
யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே. நீர் அறியா யாதும் நேரிடா என் தலைமுடியும் எண்ணினீரே.
என்னை மறவா இயேசுநாதா,
உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உம்முடைய தயவால நடத்தும், உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்தும் சொல்வீங்களா?
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
நடத்தும்.